Gold saving scheme பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேச போகிறேன். தங்கத்தோட ரேட் பார்த்திங்கன்னா எப்போவுமே கூடிக்கிட்டே தான் போகும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கிராம் ஐநூறுரூபா, ஒரு சவரன் ஐயாயிரம் ரூபாய். இன்றைக்கி ஒரு கிராம் கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்மளால் வாங்க முடியாது. தங்க நகையில் நம்ம நிறையா வேஸ்ட்டாக செலவு பண்ணுறது செய்கூலி, சேதாரம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்போ நகையோட சீட்டு கட்டும்போது இதெல்லாம் நமக்கு முக்கால்வாசி கடை zero percentage wastage and zero percentage making charges பண்ணிடுறாங்க. சில கடைகளில் ஜிஎஸ்டி கூட தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ நமக்கு இந்த சீட்டில் சேர்க்குற ஆப்ஷன் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நம்ம வந்து நிறைய சேர்க்கணுமா, பத்தாயிரரூபா கட்ட முடியாதுங்க, ஐயோ எங்கெங்க நான் போய் இருபதாயிரரூபா கட்டுவேன், அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு வாங்களேன். அந்த வருஷ முடிவில் இன்றைக்கி விற்கிற விலைக்கு உங்களுக்கு ஒரு கிராம், அந்த ஒரு கிராமில் நான் என்ன வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய கடைகளில் நீங்கள் அதை காயினாகவும் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லையா ஒரு சின்ன டாலர் வாங்கிக்கோங்க, ஒரு கூட ஒரு அரை கிராம் போட்டு ஒரு மோதிரம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு எப்போவுமே நகை சீட்டு போடுற பழக்கம் உண்டு. ஒரு ஆயிரம் ரூபாயாவது நான் போட்டுருவேன். இப்போ தான் கொஞ்ச நாள் பசங்க பிறந்தக்கப்புறம் நான் போடல. ரெண்டுமே பையன், இவனுங்களுக்கு போய் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு போடல. செலவுகளும் கரெக்டாக இருந்தது குழந்தைங்க வந்தக்கப்புறம். அதுக்கப்புறம் திரும்ப இந்த வருஷம் தான் நான் வந்து திரும்ப நகை சீட்டு போட ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு மூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். அது வரைக்கும் நான் வந்து மாதம் தவறாமல் ஏதாவது ஒரு சீட்டு கட்டிடுவேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் போது ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு கட்டிகிட்டு இருந்தேன். ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு கட்டினேன். முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் ஆனக்கப்புறம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சீட்டு கட்டினேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கட்டிகிட்டே இருப்பேன். என் கையில் நான் போட்டிருக்கேன்ல இந்த மோதிரம், இது வந்து ஆயிரம் ரூபாய் சீட்டில் சீட்டு கட்டி கல்யாண் ஜுவல்லர்ஸ்ன்னு நினைக்கிறேன். பதினோரு மாதத்தில் பதினோராயிரம் ரூபாய் சேர்ந்துச்சு. அப்போ கிராம் ரேட் ஐயாயிரத்தி சில்லற, இல்லை ரெண்டு கிராம் மோதிரம் வாங்கினேன். அதே மாதிரி தான் இது வந்து நான் ஆயிரம் ரூபாய் கட்டி பதினோராயிரம் பது பதினோராயிரம் ரூபாய் சேர்ந்தி சேர்த்தி ரெண்டு கிராம் மோதிரம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நாலு கிராம்க்கு நான் போட்டிருக்கேன் மோதிரம். ஆனால் இன்றைக்கி ரேட்டுக்கு அது கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் ரூபாய். நான் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில கூட மிச்ச காசு வந்தது. நான் திரும்ப சீட்டு போட்டுட்டு வந்தேன் அந்த அமௌண்ட்டில். அதே மாதிரி நான் போட்டிருக்க இந்த வளையல், இது வந்து ஒரு பத்து கிராம் வளையல். இது வந்து நான் என்னோடய வேலையில் நான் எனக்கு ஒரு மேஜர் ஹைக்கு கிடச்சிச்சு. அந்த ஹைக்கில் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் வந்ததுன்னு நினச்சி நினைக்கிறேன். அந்த ஐயாயிரம் ரூபாவே அப்படியே நான் போய் சீட்டு போட ஆரம்பித்தேன். பதினோரு மாதம் முடிவில் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு. நான் வந்து கூட ஒரு இருபதாயிரம் ரூபாய் போட்டு, ஸோ மொத்தம் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து இந்த வளையல் இல்லை, இந்த மாதிரி ரெண்டு வளையல், இதோட இன்னொரு செட்டும் இருக்குது. ஸோ ரெண்டு வளையல் பத்து பத்து கிராம்னு இருபது கிராமுக்கு எடுத்தேன். இன்றைக்கி இந்த ஒரு வளையலோட ரேட்டே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கம்மி. அப்போது கோல்டு ரேட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுல்ல. கோல்டை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணால் நம்ம அடகு வச்சுக்கலாம். தேவையான போது மெடிக்கல் எமர்ஜென்சியில் இந்த பசங்களோட ஃபீஸ் கட்டணும், எதுனாலும் நம்ம பிளெட்ஜும் பண்ணிக்கலாம், விற்றுக்கவும் செய்யலாம். என்றைக்கா இருந்தாலும் இது ஒரு பெரிய இன்வெஸ்ட். கோல்டு எப்போவுமே எனக்கு பர்சனலாக கை கொடுத்துருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி எமர்ஜென்சியாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஏதாவது வீட்டில் ஒரு எமர்ஜென்சியாக இருக்கட்டும், உடனே போய் ஒரு நகையை ப்ளெஜ் பண்ணுவோம், திரும்ப அது மாதம் மாதம் கட்டி அதை வெளியே எடுத்துப்போம். ஆனால் நான் பண்ண பெரிய ஒரு தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. என்னென்னா, வீட்டுக்காரங்க பிஸ்னஸ்க்கு அவசரமாக காசு தேவைங்கும் போது அப்படியே வள்ளல் மாதிரி கையில் கால்லெல்லாம் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் வரேன். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். பாய்.